Hi guys, welcome back to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா BuyMote. இது ஒரு வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான எல்லா கிராசரி ஐட்டம்ஸ் அண்ட் வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னி பொருட்கள், இந்த மாதிரி ஐட்டம்ஸ், ஜூஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வேணுங்கிறது எல்லாமே கிடைக்கும். இந்த ஆப் என் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் சர்ச் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா மசால் தோசை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டஃபி அண்டு கிறிஸ்பியாக தோசை சுட்டு எப்படி தேங்காய் சட்னி வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு என்ன பண்ணிட்டேன்னா, எங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருக்கோம். ஸோ அதனால் உருளைக்கிழங்கு நிறையா வேணுன்றதுக்காக நான் நிறையா போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வைக்கிறதுனா நல்லா மாவு மாதிரி ஆகணும், அப்போ தான் ஸ்டஃபிங் வந்து நல்லா வரும். விசில் ஒரு அஞ்சாறு விசில் விட்டுக்கோங்க. விசில் வந்ததுக்கப்புறமா அதை ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு மறுபடியும் ஒரு தடவை தண்ணி பச்சை தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஃபஸ்ட்டு உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. கழுவி ஃபஸ்ட்டே உருளைக்கிழங்கு நல்லா ஒரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா அரிஞ்சு அதுக்கப்புறமா உள்ளே போடுங்க. வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ ஒரு நாலு விசில் விட்டுக்கலாமா? குக்கர் மூடி போட்டுக்கிறேன். என்னடா குக்கர் மூடி அழுக்காக இருக்குதேன்னு பார்க்காதீங்க, சாப்பாடு வச்சு குக்கர் குக்கரை மட்டும் கழுவிட்டு அப்படியே வச்சிட்டேன். வாங்க ரெண்டு ஆயில் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து க தோசை கூட வச்சு சாப்பிடும்போது, கடித்து சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க. கொஞ்சம் சிவப்பமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு எதுக்குன்னா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்துறது சோ சோம்பு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். எல்லாமே சிவப்பாக வந்ததுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு போடும்போது என்னென்னா, அதாவது டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு ஒரு உளுத்தம்பருப்பு போட்டால் ரொம்ப பிடிக்கும்ப்பா. உங்களுக்கு போ பிடிக்கும்னா நீங்களும் சேர்த்துக்கோங்க. நல்லா ரெட் கலராக ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையை வந்து எண்ணெயிலே போடுங்க. எண்ணெயில் போட்டால் தான் கருவேப்பிலோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். எண்ணெயில் இறங்கும், அப்போ தான் டேஸ்ட் வரும். கருவேப்பிலும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. வெங்காயத்தை இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா சிவப்பு நிறமாக வரணும், அந்தளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க வெங்காயத்தை. ஆயில் பத்தலைன்னா மறுபடியும் கூட கொஞ்சம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வறுக்கிற அளவுக்கு தான் டேஸ்ட் நல்லா வரும். உங்கள் வீட்டில் யார் யாருக்கெல்லாம் தோசை பிடிக்காதோ அவங்களுக்கு இந்த மசாலா தோசை செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெங்காயம் நல்லா வணங்கணுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, சால்ட்டு சேர்த்துக்கோங்க, அதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா உப்பு கரையாது, ஏன்னா நம்ம தண்ணி ஊத் அதிகமாக ஊற்ற போகிறது இல்லை இல்லையா, அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. வெங்காயம் நல்லா சிவப்பு நிறமாக இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் சுருங்கிடும். அந்தளவுக்கு சுருங்கினதுக்கப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். மாவு புளிப்பாக இருந்ததுன்னா நீங்கள் தக்காளி சேர்த்தவே வேணாம். சேர்த்துனீங்கன்னா ரொம்ப புளிப்பு அதிகமாயிரும், சாப்பிட முடியாது. மாவு பச்சை மாவு அப்போவே ஆட்டி செய்கிறீங்க அப்படின்னா அது மாதிரி போட வேணாம். தக்காளி சேர்த்துக்கோங்க, ரெண்டு தக்காளி. இஞ்சியும் பச்சை மிளகாயும் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்ததுக்கப்புறமா நல்லா இப்போ மசியாக இடித்து எடுத்துருங்க. இடித்து எடுத்துகிட்டு அது கூட சேர்த்து நல்லா பச்சை வாசமும் போகணும், தக்காளியும் நல்லா வணங்கி வரணும். இந்த மாதிரி ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக கரம் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன மசாலா டேஸ்ட் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வரணும். உருளைக்கிழங்கு நல்லா வந்து விசில் ஆறுனதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு தோல் உரிச்சிருப்பீங்க இல்லையா, அது இந்த மாதிரி நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சோ இல்லை ம மசிக்கிறத வச்சு மசிச்சோ உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பெல்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கோங்க. காரம் வேணும்னாலும் கூட கொஞ்சம் காரம் சேர்த்துக்கோங்க. வரமிளகாத்தூளோ சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இந்த மாதிரி நல்லா பொடிச்சு போடுங்க. ஒரு சிலருக்கு உருளைக்கிழங்கு கொஞ்சம் முழுசு முழுசாக இந்த மாதிரி இருந்தாலும் பிடிக்கும். அந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். எனக்கு அந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். ரொம்ப பிடிச்சிடாதீங்க. அந்த மாதிரி வேணும்னா அடி பிடிக்காமல் நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. ரெண்டும் மிக்ஸ் ஆகணும் இல்லையா, லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஆயிலே கொஞ்சம் உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதாவது நிறையா சேர்த்திடாதீங்க, கொல கொலன்னு ஆன மாதிரி ஆயிரும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டாலே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு பதம் வரும் இல்லையா, அந்த பதம் வந்ததுக்கப்புறமா இறக்கிக்கோங்க. ஓகேங்களா? இறக்கிட்டு வாங்க தோசை ஊற்றிக்கலாம். தோசை நல்லா ஊற்றிட்டு ஆயில் நிறையா சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆயில் நிறையா ஊற்றுற அளவுக்கு தோசை ரொம்ப கிறிஸ்பியாக வரும். ஆயில் நிறையா சேர்த்துக்க கூடாது அப்படிங்கிறவங்க அளவாக கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் வரும். இந்த மாதிரி ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க தோசையை. கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். அதாவது கரண்டியில் மாவு ஒட்டக்கூடாது, அந்த பதம் வந் வரும் இல்லையா, உங்களுக்கே தெரியும் இல்லையா, மேலே தண்ணி இல்லாமல் ட்ரை ஆன மாதிரி தோசை. அந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. கடையிலலாம் பார்த்துருப்பீங்க எல்லோரும், அந்த அளவுக்கு தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஸ்டஃபிங்கை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா ரெட்டிஷாக வந்ததுக்கப்புறமா தோசைக்கு நடுவில் ஸ்டஃபிங் வச்சுட்டு நெய் பு தோசை பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு நெய் கூட ஊற்றி கொடுங்க, இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு சைடு வச்சு க்ளோஸ் பண்ணி கொடுத்தாலும் ஓகே. நிறையா மசாலா வச்சு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு நிறையா வச்சு கொடுங்க. எங்கள் வீட்டில் லைட்டாக வச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் லைட்டாக தான் வச்சேன். இந்த மாதிரி வச்சுட்டு தோசை இந்த மாதிரி மொறு மொறுன்னு வரணும் இல்லையா, இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா தோசை எடுத்து மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறமா தோசை எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.